இப்படி வெட்டி ஒட்டி போடுவதற்கு அசிங்கமா இல்ல கனியக்கா? ஒரு மக்கள் பிரதிநிதி என்ற பொறுப்பு உணர்ச்சி இல்லாமல், ஒரு மாநிலத்தை ஆளும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் என்ற உணர்வு இல்லாமல் மக்களை எப்படியாவது திசை திருப்பி ஓட்டுகளை பெற்றுவிட்டால் போதும் என்ற நோக்கத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் கனிமொழி. பதவிக்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் செல்லும் வெறிகொண்ட ஒரு கட்சி தான் திமுக என்பது நமக்கு நல்லா தெரியும். அதன் உச்சமாக இப்போது பொய்யான கருத்துக்களை திரித்து கூறி மக்களிடையே குழப்பம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் கனிமொழி. நேற்று நாம் அனைவரும் ஒரு புகைப்படத்தை பார்த்திருப்போம். ஜனாதிபதி throwpathi murmu அவர்கள் நின்று கொண்டிருப்பது போலவும், பாரத பிரதமர் narendra modi அவர்கள் அமர்ந்திருப்பது போலவும், இதுதான் sanatana dharmaத்தின் ஜாதி வரி என்ற தலைப்புடன் பகிர்ந்து கொண்டிருந்தனர் திமுகவினர். ஏதோ ஒரு மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட பேச்சாளர் இதை பகிர்ந்து கொண்டிருந்தால் இதுதான் திமுகவின் புத்தி என்று நாம் அதை சாதாரணமாக கடந்து விடலாம். ஆனால் ஒரு மக்கள் பிரதிநிதி என்ற ஸ்தானத்தில் இருந்து கொண்டு இப்படி ஒரு நிகழ்வை வெட்டி ஒட்டி திரித்து வெளியிடுவது எல்லாம் அந்த பதவிக்கே அவமானம். பாரதிய ஜனதா கட்சியின் பீஷ்ம பிதாமகர் advani அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கும் நிகழ்ச்சியில் advani அவர்கள் வயது முதிர்வு காரணமாக அமர்ந்தவாறே அந்த விருதினை பெற்றுக்கொள்கிறார். அவருக்கு அருகில் பாரத பிரதமர் narendra modi அமர்ந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அவர்களும் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு அவர்களும் கூட பங்கேற்று இருந்தார்கள். இன்னும் சிலரும் அந்த அறையில் அமர்ந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அரசவையில் ஒரு மகாராஜாவுக்கு தனியே ஒரு சிம்மாசனம் இருப்பது போல இந்திய குடியரசின் தலைவராக இருக்கும் throwpathi murmu அவர்களுக்கும் தனியே ஒரு ஆசனத்தில் வீற்றிருக்கிறார். அந்த விருதினை advani அவர்களுக்கு கொடுக்கும் சமயத்தில் அந்த ஆசனத்திலிருந்து எழுந்து வந்து advani க்கு வழங்குகிறார். இது advani அவர்களின் வயது முதிர்வை கருத்தில் கொண்டு ஒரு பெருந்தன்மையோடு குடியரசுத் தலைவர் செய்த செயல். ஆனால் எந்நேரமும் ஜாதியை காட்டி அழுது கொண்டிருக்கும் திமுக போன்ற கட்சிகளும் அதில் ஜாதி வரிதான் கண்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்க. ஒரு பழங்குடியின பெண்ணை குடியரசுத் தலைவராக்க வேண்டும் என்று பாஜக முடிவெடுத்த போது எந்த காரணம் கொண்டும் ஒரு பழங்குடியின பெண் இந்த நாட்டின் தலைவராக வந்துவிடக்கூடாது என்று ஒரு உயர் வகுப்பு வேட்பாளரை அவருக்கு எதிராக நிறுத்தியதுதான் இந்த திமுக. ஆனா இப்போது தொட்டதற்கெல்லாம் ஜாதி கண்ணோட்டத்தை உள்ளே புகுத்தி கொண்டிருக்கு.
நாங்கள் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசுபவர்கள் அல்ல. ஆதாரமாக புகைப்படங்களையும் அந்த நிகழ்வின் வீடியோவையும் இதில் சேர்த்தே பகிர்ந்திருக்கிறோம். தேர்தலில் வெல்ல வேண்டும் என்ற வெறியில் திமுக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் சென்று பொய்களை பரப்பலாம். மக்களாகிய நாம் திமுகவிடம் உஷாராக இருக்க வேண்டும். மக்களே சிந்திப்பீர். திறனற்ற திமுகவிற்கா உங்கள் வாக்கு? இம்முறை நானூறு, ஜூன் நான்கில் நானூறு.